தலைமைச் செயலகத்தில் காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறைக்கு புதிதாக வழங்கப்பட்டுள்ள வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் MKStalin தொடங்கி வைத்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இருசக்கர வாகனங்கள், 300 நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் பயன்பாட்டிற்காக ரூபாய் 28.46 கோடி செலவில் வாங்கப்பட்டுள்ள 50 நீர் தாங்கி வண்டிகள், 10 ஜீப்புகள் மற்றும் 50 இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றின் சேவைகளை கொடி அசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொடியசைத்து ஊர்ந்து வருகின்ற இருசக்கர வாகனங்கள், ஜீப்புகள் 9 காவல் ஆணையரகங்களுக்கும் 37 காவல் மாவட்டங்களுக்கும் 33 சிறப்பு பிரிவுகளுக்கும் தீயணைப்பு துறைக்கும் வழங்கப்படுகிறது.
அண்ணா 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 ஃபோட்டோகிராஃபர் உட்காருண்ணா. அண்ணா உட்காருங்கண்ணா, பின்னாடி வாங்கண்ணா. ஃபோட்டோகிராஃபர் டவுன் பண்ணுங்க சார். அண்ணா டிஐபி அண்ணா, ஃபோட்டோகிராஃபர் டவுன் பண்ணுங்கண்ணா.
இவ்விருசக்கர வாகனங்களும் ஜீப்புகளும் காவலர்களின் குற்றத்தடுப்பு ரோந்து பணிகளுக்கும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டிடவும் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் சாலை விதிகளை அமல்படுத்துவதற்கும் பயன்படும். காவல்துறையின் உட்கட்டமைப்பை இது மேலும் மேம்படுத்தும். இவ்விரு சக்கர வாகனங்கள்.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகார்ஜுனாவிடம் கேட்கலாம். நாகார்ஜுனா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
காவல்துறை மற்றும் மீட்பு பணிகள் துறை பயன்பாட்டிற்கு 60 கோடி ரூபாய் செலவில் மதிப்பீட்டில் 910 வாகனங்களை இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் கொடியசைத்து துவங்கி வைத்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin. காவல்துறை சார்பில் 32 கோடி ரூபாய் செலவில் 500 இருசக்கர வாகனங்களும் 300 நான்கு சக்கர வாகனங்களும் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் 28 கோடி ரூபாய் செலவில் 50 நீர்த்தாங்கி வண்டிகளும் 10 ஜீப்புகள் மற்றும் 50 இருசக்கர வாகனங்களை கொடியசைத்து துவங்கி வைத்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin. மேலும் காவல்துறை சார்பில் 19 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 96 காவல் குடியிருப்புகள் மற்றும் 2 காவல் நிலையங்களையும், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் 21 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்கான 45 குடியிருப்புகளையும் மற்றும் 4 தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்தையும் காணொலி காட்சி வாயிலாக இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin Chennai தலைமைச் செயலகத்தில் துவங்கி வைத்தார்.
தகவல்களுக்கு நன்றி நாகார்ஜுனா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.